வணக்கம். 18/3/2025 அமரர்,கிருஷ்ணகுமார் கிருஷ்ணரட்ணம் அவர்களின் இறைவனடி சேர்ந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு கனடா நாட்டில் வசிக்கும் அவரினது சகோதரர் திருமதி ரமணன் கேமலதா, திருமதி ஜெகதீஸ்வரன் மேகலா, திரு சண்முகரத்தினம் பானுகன் அவர்கள் 100 கனடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். மனமாரா துயரோடு உம் நினைவோடு விழியோடு நீரோடு வழி கடந்து செல்கின்றோம். விளக்கின்றி இருளோடு விண்ணோடு ஒரு பிறையோடும் விடிவெள்ளியாய் வழிகாட்ட இன்னுயிர் துறந்து இறையோடு கலந்த உமக்கு கண்ணீர் மலர் தூவி அஞ்சலிக்கும் இந்நாள். அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது. மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை. நன்றி. Mathagal Media வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் Mathagal Media நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
சிரிக்கும் முகத்துடன் நான் நாடும் தேவையாவும் நிறைவேற்றி சிரிக்கும் முகத்துடன் நான்
மாதகல் வாழ் உறவுகளின் பசித்துயர் துடைத்த அனைத்து எம் உறவுகளுக்கும் எமது அகமலர்ந்த நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைத்து உறவுகளும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நாம் தினம் தினம் பதிவு செய்யும் காணொளிகளை நீங்கள் இலகுவாக பார்வையிட முடியும். பார்வையிடும் நீங்கள் உங்கள் உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் பகிர்வே எங்கள் உயர்வு. நன்றி.
எல்லாம் தந்திடும்.